ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாஸ்திரமும் சமையலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வந்து பார்த்திங்கன்னா புழுங்கல் அரிசி நம்ம வடகம் தான் பார்த்துக்க போகிறோங்க. அரிசி வடகம் சூப்பராக இருக்குங்க. நம்ம போடுறத வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 1 இயருக்கும் வண்டு கிண்டு எதுவும் வராமல் நம்ம என்ன சேப்பில் போட்டோமோ அதே சேப்பில் நம்ம அடுத்த வருஷமும் பார்க்கலாம், அப்படியே இருக்குங்க. சூப்பராக நல்ல பொறு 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 பொறுன்னு இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசிலையும் போட்டுக்கலாம், புழுங்கரிசிலையும் போட்டுக்கலாம். புழுங்கரிசியில் போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நிறைய உபரிகள் நிறைய வரும்.
உங்களுக்கு இங்கே நான் எப்படி இது பண்ண முடியும்?
இதில் பச்சரிசியில் போட்டிங்கன்னா வெள்ளை வெள்ளேர்னு இருக்கும், ஆனால் உபரி வந்து கம்மியாக இருக்கும். இது ரெண்டும் தாங்க இந்த வடகத்தில் வித்தியாசம், வேறு எதுவும் இல்லை. நம்ம பதமெல்லாம் கரெக்டாக போட்டு அளவுலாம் தண்ணியெல்லாம் வச்சு கரெக்டாக பண்ணணும் அப்படின்னா 1 இயருக்கு தாராளமாக வச்சுக்கலாங்க. நம்ம வந்து இப்போ எவ்வளோ போட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 2 படி அரிசி புழுங்கல் அரிசி.
நெருக்க நெருக்க செய்யணும் பாப்பா.
சின்ன குழந்தைங்களுக்கு இப்படிதான் வரும். இதெல்லாம் நான் சுட்டு முறுக்கு. கீழே வைக்க கூடாதா?
எங்கள் பாப்பா வந்து மாடியில் வடகம் போட்டால் அதை பேசுகிறத கேட்கணும். 2 படி அரிசி இட்லி அரிசி நான் போட்டுக்கிறேங்க. போட்டுட்டு தண்ணி ஊற்றி நான் வந்து 4 மணிக்கே அரிசி போட்டு ஊற வச்சுட்டேன். நைட்டு படுக்க போகும்போது நான் இதை ஆட்டி வலிச்சு வச்சுட்டேன். இதில் உப்பு போடலை, எதுவுமே பண்ணலை. மொதல் நாளே ஆட்டி வலிச்சு வச்சுட்டேன். அதிகாலையில் எந்திரிச்சு நம்ம போட்டுக்கலாம் அப்படின்னு நைஸாக பேஸ்ட்டு மாதிரி அரைக்கணுங்க. இது வந்து உப்புலாம் போடக்கூடாது, எதுவுமே போடக்கூடாது. நீங்கள் காலையில் எந்திரிச்சு அரைச்சிக்கிறீங்கன்னா அப்போ உப்பு போட்டுக்கோங்க, எல்லாம் பண்ணிக்கோங்க. நான் வந்து மொதல் நாளே ஆட்டி ஃப்ரிட்ஜில் குவான்டிட்டி அதிகமாக போடுறதுனால மொதல் நாளே ஆட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாவு ஜவ்வரிசி ஒரு படிக்கு வந்து பார்த்திங்கன்னா 50 கிராம் போட்டுக்குங்க ஜவ்வரிசி. நான் 2 படிக்கு 100 கிராம் ஜவ்வரிசி போட்டு நைட்டே ஊற போட்டுட்டேன். கட்டி பெருங்காயமும் நான் தண்ணி ஊற்றி அதையும் ஊறி தனியாக வச்சுக்கிட்டேன். ஜவ்வரிசியை நைட்டே நான் ஊற வச்சுட்டேன். மிளகா பார்த்திங்கன்னா 100 மிளகாய்க்கு மேலேயே 200 கிராம் கிட்டத்தட்ட மிளகா, பச்சை மிளகா, அதை வந்து பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். ஒரு படிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு படி இட்லி அரிசி அப்படின்னாக்கா நீங்கள் 4.5 படி தண்ணி அந்த அளவுக்கு வச்சுக்கணும். நம்ம வச்சு நம்ம கொதிக்க வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் 2 படிங்கிறப்ப நான் வந்து பார்த்திங்கனாக்கா 9 படி கிட்டத்தட்ட கணக்கு தண்ணி, இதில் பாதி மாவில் பாதி இதில் பாதி நான் ஊற்றி வச்சுக்கிட்டேன். தேசால பாதி மாவில் பாதி ஊற்றிக்கிட்டேன். இதை நைட்டே ஃப்ரிட்ஜில் ஆட்டி உப்பு இல்லாமல் அரிசியை மட்டும் நைஸாக ஆட்டி வச்சுட்டேன். இப்போ வந்து காலையில் பார்த்திங்கன்னா பச்சை மிளகா நல்லா 200 கிராம் கிட்டத்தட்ட பச்சை மிளகா, நல்லா காரம் இழுக்குங்க, சூப்பராக இருக்கும். இது வந்து பச்சரிசிலையும் போட்டுக்கலாம், புழுங்கரிசிலையும் போட்டுக்கலாம். நான் வந்து புழுங்கல் அரிசியில் போட்டிருக்கிறேன். ஏன்னா நல்லா உபரி நிறைய நமக்கு வரும் அப்படிங்கிறதுனால.
இதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பாருங்கள். எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் நமக்கு பதம் மாதிரி வேகாமல் எடுத்து நம்ம கிண்டி போட்டுட்டாலும் பார்த்திங்கன்னா தூள் தூளாக ஆயிரும். உங்களுக்கு வறுக்கிறப்ப பார்த்திங்கன்னா கருகிற மாதிரி ஆயிரும். இப்போ வந்து ஜீரகம் ஒரு பிடிச்ச நல்லா அள்ளி போட்டுக்கிட்டேன். ஓமம் இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கட்டி பெருங்காயம் நைட்டே நான் ஊற போட்டிருந்தேன். கட்டி பெருங்காயம் போடுங்க, அப்போ தான் நல்லா வாசனை டேஸ்ட் இருக்கும். இதிலே உப்பு வந்து நம்ம தேவையான அளவு போட்டுக்கலாம். தண்ணி ஆட்டோமேட்டிக்காக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜவ்வரிசி நம்ம நைட்டு ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, இந்த ஜவ்வரிசி இதில் போட்டுக்கோங்க. எதுக்காக ஜவ்வரிசி நம்ம அப்படி போட்டுக்கிறோம்? அரைச்சியும் சில பேர் போட்டு காமிக்கிறாங்க, அப்படி போடாதீங்க. அந்த வறுக்கிறப்ப பார்த்திங்கன்னா நல்லா மேலே உப்பி உப்பி வரும் வடகம், சூப்பராக இருக்கும். நம்ம அரைச்சி போடணும்னு அவசியம்லாம் இல்லை. அதில் இப்படியே டைரெக்டாக போட்டு 5 நிமிஷத்தில் கொதிச்சிச்சுன்னா போதுங்க. அந்த மேலே பார்த்திங்கன்னா வடகம் நமக்கு பொரிஞ்சு வர்றப்ப பார்த்திங்கன்னா வெள்ளை வெள்ளையாக தனித்தனியாக அது ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். அதனால் நாங்கள் எப்போவுமே இப்படி தான் போடுவோம். அதில் போட்டீங்கன்னா காலையில் பார்த்திங்கன்னா 5 மணிக்கு நான் ஸ்டார்ட் பண்ணேன். இதை வந்து உப்பு வந்து நல்லா இப்போவே வந்து நமக்கு தேவையான அளவு உப்பெல்லாம் போட்டு கரைச்சிக்கோங்க. இடையில இடையில வந்து சைடில் உங்களுக்கு வந்து சப்போஸ் தண்ணி கிண்ணி பற்றாமல் இருக்குதுன்னா சைடில் கொஞ்சம் தண்ணி ஒரு 2 சொம்பு தண்ணியை கொதிக்க வச்சுக்கோங்க. அதை ஸ்டடனாக வச்சுக்கோங்க. சப்போஸ் சில பேருக்கு நான் வந்து கரெக்டாக தண்ணி எடுத்திருக்கேன், அதனால எனக்கு வந்து தண்ணியெல்லாம் நான் வந்து சைடில் வச்சுக்கல. இடையிலையும் மிக்ஸ் பண்ணி நான் தண்ணியும் ஊற்றலை. அளவுலாம் கரெக்டாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம தண்ணி ஊற்றணும்னு நமக்கு அவசியமே இல்லைங்க. கரெக்டாக எடுத்துக்கணும். ஒரு படிக்கு 4.5 படி தண்ணி, நான் இதில் பாதி தண்ணி, நம்ம இதில் எடுத்து ஊற்றுற தண்ணி எல்லாமே அளவு கரெக்டாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எதாகணும். கரெக்டாக நம்ம என்ன பண்ணணும்னா 15 நிமிஷம் வந்து ஃபுல் ஆனில் வச்சுக்கணுங்க. இப்போ விறகு அடுப்புலலாம் அம்மாலாம் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா பண்ணுவாங்க. அதுலேயே நமக்கு வந்து பிடிக்கிறது இதெல்லாம் வரவே வராது. நம்ம கேஸில் வச்சுக்கிறோம். நான் வந்து வச்சுருக்க தேகசா வந்து பார்த்திங்கன்னா 3 படி தேகசா, அதுக்கு 2.5 படி அரிசி போட்டிருக்கணும். எனக்கு வந்து மறந்துருச்சு, போன வருஷம் போட்டதுனால மறந்துருச்சு. அப்புறம் நான் அளவு எடுக்கிறப்ப பார்த்தா தான் தெரிஞ்சு இது 3 படி தேகசான்னு. பார்த்திங்கன்னா இதை நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். 15 நிமிஷத்துக்கு கிண்டிக்கிட்டே இருக்கிறப்ப பாயசம் பதம் வரும். இந்த பாயசம் பதம் வரையில பார்த்திங்கனாக்கா இப்பயே எல்லாம் உப்பெல்லாம் நம்ம செக் பண்ணிக்கணும். பாயசம் பதம் வரையில பார்த்திங்கன்னா சிம்மில் விட்டுறணும். கிட்டத்தட்ட ஒரு 40 நிமிஷம் நம்ம சிம்மிலேயே விட்டுறணுங்க. குவான்டிட்டி அதிகம், அதனால் சிம்மிலேயே வச்சிடணும் நம்ம. இல்லைன்னா அரை மணி நேரம் மினிமம். நம்ம இடையிலலாம் தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. அதுக்கு தான் நான் உங்களுக்கு அளவுலாம் முன்னாடியே சொல்லிட்டேன். நீங்கள் இடையில இடையில தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா வத்தல் வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சிரும், கொஞ்ச நாள் கழித்து உடஞ்சிரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பொங்க சோறு பதத்துக்கு வந்துருச்சு. இப்போயும் நல்லா சின்ன பர்னர் எது இருக்குதோ, நான் பாருங்கள் ஃபஸ்ட்டு பர்னரில் போட்டேன்னா இப்போ ரெண்டாவது பர்னரில் சின்ன குட்டி பர்னர் சென்டரில் இருக்கிற எங்களுக்கு 3 அடுப்பு கேஸ் ஸ்டவ், அதில் வந்து நான் சென்டரில் இருக்கிற சின்ன பர்னரில் போட்டுட்டேன். கிட்டத்தட்ட அரை மணி நேரம் நான் சிம்மிலேயே விட்டுட்டு இப்போ கையில் எடுத்து பார்த்தேன், கையில் ஒட்டலை, நல்லா பூக்க வெந்து கலர் மாறிடுச்சு பார்த்திங்களா. இப்போ வந்து நம்ம வந்து எடுத்துகிட்டு போயிட்டு மாடியில் கொண்டு போய் போட ஆரம்பிச்சுக்கலாம். வெந்த பதம் இதுதாங்க கரெக்டாக இருக்குங்க. சூப்பராக நமக்கு வந்து வத்தல் வந்து போடுறதுக்கு குழாயில் போட்டு முறுக்கு சுற்றுறதுக்கு கரெக்டாக ஆயிடுச்சு. நானும் மாடிக்கு கொண்டுட்டு வந்துட்டோம். கொண்டு வந்துட்டு பாப்பாங்க எல்லாம் வீட்டில் இருக்கிறதுனால நான் செய்கிறேன்னாங்க. எனக்கு கொஞ்சம் கை வலினால அதுங்களே வந்து செய்கிறேன் அப்படின்ட்டாங்க. போட வேணான்னு இருந்தேன். சரி வீடியோ போடலாம், லாஸ்ட் டைமே போட்டேன், ஆனால் அதை நான் எடுக்கவே இல்லை லாஸ்ட் இயரில்.
கிட்ட நல்லா இல்லை பாப்பா, நான் பார்த்துட்டேன். இருக்க தெரியல.
அதனால் இந்த தடவை போடலாம், எல்லாருக்கும் போட்டு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கடாயில் வச்சு மாவாக கிண்டுறாங்க, பச்சரிசி மாவாக கிண்டுறாங்க. அப்படி கிண்டுனீங்க அப்படின்னா அது வந்து வண்டும் வந்துடும். ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு வந்து குவான்டிட்டி அதிகமாக வராது. ஆனால் டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா புழுங்கல் அரிசி இந்த வடகம்தான் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் அதிகமாக இருக்கும் நமக்கு, சூப்பராக இருக்கும். நமக்கு வந்து ஃபஸ்ட்டு முறுக்கு சுற்றுறப்ப பார்த்திங்கன்னா பொறு பொறுன்னு ஒரு மாதிரி பொற பொறன்னு வந்திருக்கும் பெருசு பெருசாக. இப்போ ஆறிடுச்சு அப்படின்னாக்க நான் ஓப்பன்லேயே விட்டேன், ஆறிடும். சேப் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஆயிடுச்சு. நான் ஃபஸ்ட்டு ஒரு வெள்ளை வேஷ்டி ஃபுல்லாக போட்டு விட்டேன்.
அப்படியே எடுத்து.
ரெண்டு இது ஃபுல்லாக வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு 2 படி அரிசிக்கு பார்த்துக்கோங்க, நல்லா ஃபுல்லாக வந்துருச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம 1 இயருக்கும் வச்சுக்கலாங்க. அப்படியே வந்து சேப் வந்து உடையாது. ஏன்னா நம்ம கரெக்டாக நம்ம அந்த சிம்லேயே வச்சு அரை மணி நேரம் வைக்கிறது எல்லாமே பண்ணுறதுனால நமக்கு அப்படியே இருக்குங்க. நீங்கள் இந்த மெத்தடில் நீங்கள் வந்து புழுங்கல் அரிசியில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பச்சரிசியில் செய்கிறப்போ உங்களுக்கு வந்து தண்ணி அளவுலாம் மாறும். நான் புழுங்கல் அரிசி கணக்குக்கு தான் நான் உங்களுக்கு அரிசி மாவு சொல்லியிருக்கேன், அளவு தண்ணியெலாம் சொல்லியிருக்கேன். இதே மெத்தடில் நீங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். இன்னும் அடுத்து வத்தல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வத்தல் இருக்குது, புதினா வத்தல் இருக்குது, தக்காளி வத்தல் இருக்குது, எல்லாம் இருக்குது. நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். நீங்கள் கமெண்ட்டில் எது வேணும்னு சொல்லுங்கள். ஏன்னா லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னாக்கா இதில் பாருங்கள், நான் பண்ணதில் இவ்வளவு தான் நமக்கு வந்து அந்த இது வந்திருக்கு. இத்தனைக்கும் நான் அளவு எடுத்தும் பண்ணியும் நமக்கு வந்து அந்த குவான்டிட்டியில் பார்த்திங்கன்னா கருப்பு வந்திருக்கு பார்த்திங்களா. எங்கள் அம்மாலாம் செய்கிறப்ப இந்த அளவுக்குலாம் கூட வரவே வராது. எனக்கு சும்மா ஒரு உருண்டை வர்ற அளவுக்கு வந்து கொஞ்சம் கலரு வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு, ப்ரௌன் கலரு. அதனால் சூப்பராக ஆனால் வந்துருச்சுங்க, எல்லாமே ரொம்ப நல்லா வந்துருச்சு. அதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். எனக்கு 2 கிலோ கிட்டத்தட்ட எனக்கு வந்து வத்தல் வந்துருந்ததுங்க. கடையில் பார்த்திங்கன்னா நமக்கு 500 ரூபா வத்தல். இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள் நீங்களும் வத்தல். நம்ம சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் ஒன்று கொடுத்துங்க, கமெண்ட்டில் எதுனாலும் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு இதை நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. இதனால் நம்ம சேனல் வந்து 1000 சப்ஸ்கிரைபர் வரப்போகுது. நீங்கள் தான் எனக்கு ஆதரவு தரணும். Thank you.